أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இஸ்லாத்தினுடைய பார்வையில் வெற்றிக்கும் விழிப்புணர்வுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒரு அடியான் தொழுகையில் கவனமாக இருந்தால் இறைவனை பெற்றுக்கொள்ள முடியும். தொழுகையில் கவனமாக இருந்தால் இறைவனை பெற்றுக்கொள்ள முடியும். போர்க்களத்தில் ஒரு வீரன் கவனமாக செயல்பட்டால் எதிரியை வீழ்த்தி வெற்றி வாகை சூடிட முடியும். மாணவர்கள் வகுப்பறையில் கவனமாக இருந்தால் தேர்வில் தேர்ச்சி மட்டுமல்ல, பல சாதனைகளை படைத்திட முடியும். ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் ஹலால் ஹராமை பேணும் விஷயத்தில் கவனமாக இருந்தால் உயரிய சொர்க்கத்தை பெற்றிட முடியும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த அழகான வழியில் நடக்கும் விஷயத்தில் கவனமாக இருந்தால் இம்மையிலும் மறுமையிலும் ஈருலகிலும் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பானவர்களே, கொஞ்சம் கவனம் தவறினால் மனிதன் சொர்க்கத்தை கூட இழந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்தில் இருக்கின்ற தருணம் ஷைத்தான் அவனுடைய வேலையை தொடங்கினான். அவனுடைய வேலை என்ன? வழிகெடுப்பது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னான், நீங்கள் அல்லாஹ் எந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று தடுத்திருக்கிறானோ அந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்குங்கள். எதை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ அதை நீங்கள் சாப்பிடுங்கள். ஏன் அல்லாஹு தாலா மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது, அந்த கனியை சாப்பிடக்கூடாது என்று சொன்னான் தெரியுமா? இல்லா அன் தகூன மலக்கைனி அவ் தகூன மினல் காலிதீன். நீங்கள் அதை சாப்பிட்டா வானவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் அதை சாப்பிட்டா சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அதை தடை செய்திருக்கிறான். ஆனால் நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வானவர்களாக நீங்கள் மாற்றம் பெறலாம் என்பது மட்டுமல்ல, இந்த உயர்ந்த சொர்க்கத்தில் நிரந்தரமாக நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையை அவருடைய உள்ளத்தில் ஊட்டினான் ஷைத்தான். இப்பொழுது சொல்வது ஷைத்தான். அல்லாஹ் என்ன சொன்னான் என்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்ததனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மரத்தின் கனியை சாப்பிட்டார்கள். அன்பானவர்களே, அதுவரைக்கும் அவர்களுக்கு மறைவாக இருந்த வெட்கஸ்தலம் வெளிப்பட்டது. சொர்க்கத்தின் மரத்தின் இலைகளை கொண்டு வெட்கஸ்தலங்களை மறைத்தார்கள் என்பது மட்டுமல்ல, சொர்க்கத்திலிருந்தே அல்லாஹுவால் வெளியாக்கப்பட்டு இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் என்ன சொன்னா என்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்திருப்பார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களின் மூலமாக வரக்கூடிய சந்ததிகள்லாம் எங்கே இருப்பாங்க? சொர்க்கத்தில் இருப்பாங்க. இதுவும் அல்லாஹ்வுடைய விதியில் உள்ளது என்றாலும் சொர்க்கத்திலிருந்து முதல் மனிதர் தன்னுடைய மனைவியோடு வெளியாகுவதற்கு காரணமாக இருந்தது எது? கவனக்குறைவு. அந்த கவனக்குறைவு என்பது மனிதனை சொர்க்கத்திலிருந்து என்ன செய்யும், சில நேரங்களில் வெளியாக்கும் என்பது மட்டுமல்ல, ஈமானையே பாதிக்கக்கூடிய நிலையில் கொண்டு வந்தும் விட்டுவிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரபில் ஆலமீன் ஃபிரௌனிடமிருந்தும் காப்பாற்ற நாடிய அல்லாஹ் ரபில் ஆலமீன் மூசா நபி குழந்தை பருவத்தில் இருக்கும்போது அவர்களிடத்தில் தான் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தான்.
ஆசியா அம்மாவுக்கு அது வரைக்கும் எந்த குழந்தையுமே இல்லை. ஃபிரௌன் தொட முடியாத அளவிற்கு ஆசியா அம்மையார் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருந்தான் என்பது வேறு. இந்த குழந்தையை பார்த்த உடனே ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்த ஆசியா அம்மா அவங்க இந்த குழந்தையின் மீது அன்பு காட்டத் தொடங்கினார்கள். ஏதோ ஒரு ஈர்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஆசியா அம்மா தன்னுடைய கணவனிடத்தில் சொல்கிறாங்க, இந்த குழந்தையை நாம் வளர்க்கலாம், இந்த குழந்தை எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கும். கண் குளிர்ச்சினா என்னங்க? மகிழ்ச்சியாக நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லி ஃபிரௌனிடத்திலே சொன்னபோது ஃபிரௌன் சொன்னான், எனக்கு இந்த குழந்தையிடத்தில் எந்த தேவையும் இல்லை. அவன் யாரு? ஆனால் ரப்புக்கும் அயலா என்று சொன்னவன் அல்லவா, நான் தான் பெரிய ரப்பு என்று சொன்ன ஃபிரௌன் ஆசியாமாட்ட சொன்னால், இந்த குழந்தை இடத்துல எனக்கு எந்த தேவையும் இல்லை, உனக்கு வேணும் அப்படின்னா இந்த குழந்தை கண் குளிர்ச்சியாக இருந்துட்டு போகட்டும், எனக்கு இந்த குழந்தை கண் குளிர்ச்சியாக ஆகப் போவதில்லை என்று ஃபிரௌன் சொன்னான். அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி ஒப்புக்கொண்டார்களோ, இந்த குழந்தை தனக்கு கண் குளிர்ச்சியாக மகிழ்ச்சிக்குரியதாக அமையும் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டார்களோ, அதுபோல ஃபிரௌனும் அன்றைய தினத்தில் ஏற்றுக்கொண்டிருப்பானேயானால் அவனுக்கு ஈமான் கிடைத்திருக்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான் அவனுக்கு கிடைத்திருக்கும். அந்த ஈமான் அப்படிங்கிற அந்த பாக்கியம் கிடைக்காமல் பறிபோனதற்கு என்ன காரணம்? கவனமின்மையால் அவன் வெளிப்படுத்திய அந்த வார்த்தை. அன்பானவர்களே, அப்போ அந்த ஒரு வார்த்தை அவனை இப்படி மாற்றி அமைத்தது. அவன் கவனமில்லாமல் செயல்படுவதும் கவனக்குறைவாக ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துவதும் இருக்கிறதே, மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் கவனமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ், அதனுடைய பலன் ரொம்ப மகத்தானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தங்களுடைய தொழுகையில உள்ளச்சத்தோடு அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான்.
நாமெல்லாம் யாரு? முஃமின்கள், முஸ்லிம்கள். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய தொழுகை எப்படி இருக்கிறது? அவரவர்களுக்கு நிச்சயம் தெரியும். அல்லாஹ் சொல்றான், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எந்த முஃமின் தெரியுமா? யாருடைய தொழுகையில் அவர்கள் உள்ளட்சத்தோடு இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட தொழுகையாளிகள் அந்த முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்றான். அந்த தொழுகையில் அவ்வளவு கவனமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் 2 ரக்காயத்து தொழுகிறான், உலகத்தினுடைய எந்த சிந்தனையும் இல்லாமல் தொழுகிறான். அப்படி அவன் தொழுதான் அப்படின்னு சொன்னா அவனுடைய முன் செய்திட்ட பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னித்து விடுவான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 2 ரக்காயத்து, ஒரு 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம். ஆனால் உலகத்தினுடைய சிந்தனைகள் வராமல் தொழணும். அதற்கு நாம் முழு முயற்சி செய்யணும். அல்லாஹ்விடத்தில் அந்த பக்குவம் பெறுவதற்கு துஆ செய்யணும். பாவங்கள் அதற்கு தடையாக இருந்தால் அவனிடத்திலே தௌபா செய்யணும். அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு இது போன்ற உயிரோட்டமான தொழுகையை தொழுவதற்கு ரப்பிடத்திலே மன்றாடி கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நாமளும் என்ன செய்யலாம்? நாம் பயபக்தியோடு உலகத்தினுடைய சிந்தனைகள் இல்லாமல் அல்லாஹ்வை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு அல்லாஹ்வை நாம் பார்க்கிறோம் என்கிற உறுதியோடு நாம் என்ன செய்யலாம்? இன்ஷா அல்லாஹ் தொழலாம். அப்படி தொழுதோம் அப்படின்னு சொன்னால் 2 ரக்காயத்து தொழுதாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தொழுகையும் இறைவனுக்காக உள்ளட்சத்தோடு இறைவன் விரும்புகின்ற வகையில் அமைந்து விட்டால் சுப்ஹானல்லாஹ் எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய தொழுகை விஷயத்தில் உடலோடு உள்ளமும் சேர்ந்திராமல் இருந்தால், இணையாமல் இருந்தால் அந்த தொழுகையை அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான், அல்லாஹு தாலா அந்த தொழுகையை ஏற்க மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளியாசல்ல தான் தொழுகிறோம், ஜமாத்தா தான் தொழுகிறோம், உடல் எங்கே இருக்கிறது, ஆனால் சிந்தனைகள், நம்முடைய எண்ண ஓட்டங்கள், நம்முடைய கவனங்கள் அது உலகை சுற்றி வருகிறது. செய்கின்ற வியாபாரத்தை, தொழிலை, குடும்பத்தை, உறவுகளை, பல நினைவுகளை அதை சுற்றி சுற்றி வருகிறது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய தொழுகையில் உடலோடு உள்ளமும் ஒன்று சேரவில்லையோ அவருடைய தொழுகையை அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான் என்பது மட்டுமல்ல, அந்த தொழுகையை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
தொழுகை விஷயத்தில் நம்முடைய முன்னோர்கள், நல்லோர் பெருமக்கள் ரொம்ப கவனமாக இருப்பார்கள், ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பஸ்ராவில் ஜும்மா தொழுகை நடைபெறக்கூடிய ஒரு பள்ளிவாசல், ரொம்ப பழமையான ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் முஸ்லிம் இப்னு யசார் ரஹ்மத்துல்லா அலி அவங்க தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. பழமையான பள்ளிவாசல் என்கிறதுனால பள்ளிவாசலின் ஒரு பகுதி இடிந்து விழுகிறது. ஒரு பெரும் சப்தம். அங்குமிங்கும் இருந்த மக்கள் பள்ளிக்கு ஓடோடி வருகிறார்கள். ஆனால் இவர்கள் மட்டும் தொழுகையை நிதானமாக தொழுது முடித்தார்கள். அந்த சப்தத்தை அவர்கள் உணரவே இல்லை என்பது வரலாறு. அந்த தொழுகை என்பது அவ்வளவு உயிரோட்டமானதாக இருக்கணும். நாம் உலகத்தில் வெற்றி பெறுவதற்கு ஆசைப்படுகிறோம். அதில் நம்முடைய கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, கவனமும் வேணும், விழிப்புணர்வும் வேணும். பத்ர் யுத்தம் நடக்கக்கூடிய நேரம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அங்கே நாங்கள் போனோம். அங்கே போனால் இரண்டு நபர்களை நாங்கள் பார்த்தோம். ஒரு நபர் குறைஷி காஃபிர், இன்னொருவர் ஒரு அடிமை. குறைஷி குலத்தை சார்ந்த முஸ்லீம் அல்லாத ஒரு மனிதரையும் ஒரு அடிமையையும் நாங்கள் பார்த்தோம். அப்ப எதிரிகள் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை இவர்கள் மூலமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம். நேரடியாக நானும் கேட்டேன். சொல்வது யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் கேட்டேன், அவர்கள் எதுவுமே சொல்லலை. எதிரிகள் எவ்வளவு பேர் என்று சொல்லலை. நபியும் கேட்டார்கள், அப்பொழுதும் அவர்கள் சொல்லலை. அப்பொழுது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழிப்புணர்வோடு ஒரு காரியத்தை செய்தார்கள். எப்படி கேட்டாங்க? நீங்கள் எவ்வளவு எண்ணிக்கைன்னு நீங்கள் சொல்ல வேணாம், ஆனால் ஒரு நாளைக்கு உங்களுடைய உணவுக்காக வேண்டி எத்தனை ஒட்டகத்தை நீங்கள் அறுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவர் சொன்னார், 9 அல்லது 10 ஒட்டகத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் சென்ற பின்பு சொன்னார்கள், ஒரு ஒட்டகம் 100 நபர்களுக்கு என்று சொன்னால் 10 ஒட்டகம் அல்லது 9 ஒட்டகம் அவர்கள் அறுக்கிறார்கள் என்கிற போது 900 அல்லது 1000 நபர்கள் என்ன செய்வாங்க, அவங்க எதிரியாக எதிரி கூட்டத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி கொண்டார்கள், செயல்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அந்த பத்ரு களத்தில் வெற்றி அடைந்தார்கள் என்பது வரலாறு.
ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. துஆ அல்லாஹ் தந்த மிக பாக்கியமான ஒன்று. அந்த துஆவில் எது முறையோ அந்த முறையோடு நாம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் துஆக்கள் ஒரு உயர்ந்த நிலையை நமக்கு பெற்றுத்தரும். துஆ கேட்கிற விஷயத்தில் நாம் சோம்பேறிகளாக இருக்கிறோம். பலர்கள் சேர்ந்து துஆ கேட்கின்ற போதும் கரங்கள் உயர்ந்திருக்கும், நம்முடைய எண்ணங்களும் உள்ளங்களும் இறைவனை நினைவுபடுத்தாமல் அது ஏதோ ஒரு நினைப்பில் அது சுற்றி கொண்டிருக்கும். அன்பானவர்களே, துஆவுடைய விஷயத்திலே நாம் ரொம்ப கவனமாக இருக்கோம். நாம் சடைவ அலட்சியமாக கேட்டால் நம்முடைய துஆக்கள் விஷயத்தில் அல்லாஹ் தஆலா அலட்சியப்படுத்தி விடுவார். நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்தில் நடப்பான் என்கிற விஷயத்தை நாம் புரியணும். நாம் ஒரு மனிதனிடத்தில் ஒன்றை தேவையாகும் போது எவ்வளவு கவனமாக பணிவா அவர் பார்க்கும் விதத்தில், அவருடைய உள்ளத்தை ஈர்க்கும் விதத்தில் எவ்வளவு அன்பான வார்த்தைகளை பயன்படுத்தி நாம் பேசுகிறோம். நமக்கு காரியம் நடக்கணும் அப்படின்னா, நம்முடைய தேவை நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய செயல்பாடுகள் மகிழ்ச்சியாக அமையணும் அப்படின்னு சொன்னால், படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கும்போது எவ்வளோ பணிவு வரணும். நமக்கு முன்னால் இருப்பது தன்னை படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அப்படிங்கிற அந்த உணர்வும் நம்மிடத்தில் வரணுமா இல்லையா? அன்பானவர்களே, துஆவுடைய விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கோம். பனி இஸ்ராயேல் காலத்தில் இரண்டு மனிதர்கள், இரண்டு நண்பர்கள் எப்பொழுதும் ஒன்றாகவே தொழுவார்கள். எந்த அமலை செய்தாலும் ஒன்றாகவே அவர்கள் செய்யக்கூடிய பழக்கமுடையவராக இருந்தாங்க. இரண்டு பேரும் மரணத்தை தழுவிய பின்பு ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. ஒருவருக்கு இல்லியன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கம், இன்னொரு நபருக்கு அதை விட கொஞ்சம் தாழ்ந்த சொர்க்கம். சொர்க்கத்தில் ஏராளமான படித்தரங்கள் உண்டு. அப்ப அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரை பார்த்து இந்த மனிதருக்கு கொஞ்சம் சங்கடம், நானும் அவரும் தானே அமல் செஞ்சோம், நமக்கு இந்த தாழ்ந்த நிலை ஏன்? இருப்பது சொர்க்கமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா இல்லையா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்கும்போது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்று சொன்னார்கள். கேட்கிறது அல்லாஹ்விடத்தில் சிறந்ததை நாம கேட்கணும், உயர்ந்ததை கேட்கணும். மனிதனிடத்தில் ஒன்றை தேவையாகும் போது அவனுடைய தரத்தை நினைவுபடுத்தி நாம் என்ன செய்வோம், நம்முடைய தேவையை சொல்லுவோம்.
அல்லாஹ்விடத்தில் நாம கேட்கும்போது அவன் எதற்கும் ஆற்றல் பெற்றவன், அவன் எடுக்க எடுக்க எதுவும் குறையாது. அவன் தர நினைத்தால் அதை தடுத்திட யாராலும் முடியாது. அப்போ அந்த அல்லாட்ட நாம கேட்கும்போது சொர்க்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பதை விட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை கொடு, நபிமார்கள் நல்லோர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா கேட்கணும். அப்போ இந்த மனிதர் சொர்க்கத்தில் தாழ்ந்த தரத்தில் இருக்கக்கூடிய மனிதர் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், யா அல்லாஹ், நாங்கள் ரெண்டு பேரும் உலகத்தில் வாழும் காலத்தில் ஒரே மாதிரி தானே அமல் செஞ்சோம், உன்னிடத்தில் மன்றாடி கேட்டோம், ஆனால் நீ அவரை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கிறாய், என்னை சொர்க்கத்தில் வைத்திருந்தாலும் கொஞ்சம் தாழ்ந்த நிலையில் வைத்திருக்கிறிய, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்காரு. அல்லாஹ் சொன்னா, அவர் துவா கேட்கும்போது யா அல்லாஹ் எனக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் உமக்கு சொர்க்கத்தை தந்தேன், அவர் உயர்ந்த சொர்க்கத்தை கேட்டார், அவர் எதை கேட்டாரோ அதை அவருக்கு கொடுத்தேன். நீங்கள் இருவரும் எதை கேட்டீர்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதில் சொன்னார். அன்பானவர்களை, எதை நாம் செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் உயர்ந்த நிலை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் தொழுகை ரொம்ப முக்கியமான விஷயம். அதிலும் குறிப்பாக தஹஜ்ஜத்துடைய தொழுகை ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதை விட்டுறாதீங்க, பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்பு வாழ்ந்த நல்லோர்கள் ஒரு பழக்கமாக வைத்துக்கொண்ட உன்னதமான அமல் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. நிச்சயமாக இந்த இரவு தொழுகை இருக்கிறதே, அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அற்புதமான விஷயங்கள். மனிதனுடைய நெருக்கம் சில நேரங்களில் லாபத்தில் முடியும், சில நேரங்களில் நஷ்டத்தில் முடியும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் என்பது நிச்சயமாக லாபமாகவே அமையும். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை ஒரு மனிதன் தொழுதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அது பெற்றுத்தரும். பாவங்களுக்கு பரிகாரமாக அவைகள் அமையும். நோய் நொடிகள் இருக்கிறதா, அவைகளை இந்த இரவு தொழுகை விரட்டி அடிக்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் பாவங்கள் செய்ய விடாமல் இந்த தொழுகை அந்த அடியானை தடுக்கும். இவ்வளவு பெரிய பாக்கியமுற்ற இந்த தொழுகை நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? தொடர்படியாக தொடரணும். எதிலுமே ஆசையும் இருக்கணும், கவனமும் இருக்கணும், விழிப்புணர்வும் இன்ஷா அல்லாஹ் நம்மிடத்தில் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபி மக்கள் இரவு நேரத்தில் தூங்கும் நேரத்தில் விழித்திருந்து இறைவனை தொழுவார். இறைவேதம் குர்ஆனை அழகாக ஓதுவார். இந்த தொழுகையும் குர்ஆன் ஓதுதலும் காலை வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர் இந்த இதுபோன்ற இபாதத்துகளை செய்யக்கூடிய அந்த சஹாபி அல்லாஹ்விடத்தில் கேட்பாரு, அல்லாஹ் நரகத்தை விட்டும் என்னை காப்பாற்று ரப்பே அப்படின்னு சொல்லி கேட்பார். இந்த செய்தி சஹாபாக்கள் அறிந்தபோது நபியிடத்தில் வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், இந்த சஹாபி இரவு நேரத்தில் தொழுகிறாரு, குர்ஆனை ஓதுகிறார், அல்லாஹ்ட்ட துவா கேட்கும்போது நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்று மட்டும் கேட்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படியா, அவர் அப்படி செய்யும்போது என்னிடத்துல சொல்லுங்கன்னாங்க. அதுபோல சொல்லப்பட்ட போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை சந்தித்து பேசினார்கள். பேசும்போது கேட்டாங்க, ஏப்பா நரகத்தை விட்டு நீ பாதுகாப்பு கேட்கிற, சொர்க்கத்தை தா ரப்பே அப்படின்னு சொல்லி நீ கேட்கலாமே, அதை ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கேட்டபோது அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், சொர்க்கத்தை கேட்கக்கூடிய அளவிற்கு எனக்கு தகுதி இல்லையே, நான் அந்த அளவிற்கு என்ன அமல் செய்து விட்டேன்? சொர்க்கத்தை கேட்பதற்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? முதல் பரிசை ஒரு மனிதன், ஒரு மாணவன் கேட்கிறான் என்று சொன்னால் அதற்கான தகுதி இருக்கணுமா இல்லையா? அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், சொர்க்கத்தை கேட்பதற்குண்டான தகுதி எனக்கு இல்லையே, அதை கேட்பதற்குண்டான அமலை நான் என்ன செய்து விட்டேன்? அதனால தான் நான் அல்லாட்ட சொர்க்கத்தை கேட்கல, நரகத்தை விட்டும் அல்லாவிடத்தில் பாதுகாப்பு கேட்டேன் என்பதாக நபியிடத்திலே சொன்னபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியிடத்திலே சொன்னார்கள், நபியே நாயகமே, இந்த மனிதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தை விட்டு பாதுகாப்பு அளித்ததோடு மட்டுமல்லாமல் சொர்க்கத்தையே வழங்கிவிட்டான் அப்படிங்கிற சுப செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியிடத்தில் வந்து சொன்ன செய்தியை நாம் ஹதீஸ் கிதாபுகளில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நாம் முறையாக கவனமாக விழிப்புணர்வோடு நாம் செய்கின்ற போது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு உலகத்தில் வாழும் காலகட்டத்திலும் மன்னரை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் நமக்கு உயர்ந்த ஒரு நிலையை, மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தருவான். எல்லாம் அல்ல அல்லாஹ் நபிமார்கள் நல்லோர்கள் வாழ்ந்த அழகான ஒரு வாழ்வு முறையை நாம் வாழ எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.